உலக தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். முத்து சிற்பி பற்பம் செய்முறை அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து முத்து சிற்பி. முத்து சிற்பி எப்படி சேகரிக்கிறதுன்னா, நன்னீர் ஓடைகளில் முத்து சிற்பி வந்து கரையோரமாக நிறையா கிடக்கும். அந்த மாதிரி நன்னீர் சிப்பியை நம்ம எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா பெருசாக இருக்கிறத பார்த்து எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பூநீர் தேவையான அளவு, சுண்ணாம்பு தேவையான அளவு எடுத்து நீர் விட்டு கரைச்சி தெளிவு எடுத்து வச்சுக்கணும். தெளிவு எடுத்து மூணு மணி நேரம் வந்து இதை இதை உள்ளே போட்டு நம்ம வேக வச்சு சுத்தமான தண்ணீர் ஊற்றி கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா முத்து சிப்பி சுத்தி ஆயிரும். இப்போ நான் சொன்ன மாதிரி அஞ்சு முறை வந்து காய்ச்சி அந்த தெளிவு நீரில் நம்ம எடுத்து நல்ல தண்ணியில் கழுவி காய போட்டோம் அப்படின்னா முத்து சிப்பி பக்காவாக சுத்தி ஆயிரும். நம்ம மருந்து செய்கிறதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ அந்த தயாரானதை எப்படி இதை முத்து சிப்பி பஸ்பம் செய்கிறது அப்படின்னா, ஆடாதோட இலைச்சாறு இதை வந்து நல்லா முத்து சிப்பி சுற்றி ஆனதுக்கப்புறம் நல்லா இடித்து பவுட்ரு பண்ணி நல்லா இரும்பு உரலில் போட்டு இடிச்சிடணும். இடித்து பவுட்ரு பண்ணி கல்வத்தில் போட்டு ஆடாதோட இலைச்சாறு விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா அரைச்சி வில்லு தட்டி காய வச்சிடணும். காய வச்சு ஒரு ஐம்பது வரட்டியில் ஒரு புடம். இதே மாதிரி நிலப்பனை கிழங்கு சாறில் அரைச்சி ஒரு புடம், நொச்சி இலைச்சாறில் அரைச்சி ஒரு புடம் போட்டு எடுத்தாச்சுன்னா முத்துச்சிப்பி பஸ்பம் தயாராகிடுச்சு. இப்போ அந்த முத்துச்சிப்பி பஸ்பத்தின் பயன்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆஸ்துமாவுக்கு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது, மூல நோய்க்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது, காசம், இரத்த காசம், முத்து பருப்பத்தை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அந்த மருத்துவ பார்க்க பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம முப்பரு முத்து பருப்பத்துக்கு எது எதெல்லாம் பயன்படுத்தலாம், எந்தெந்த நோய்க்கெல்லாம் குணமாகும்னா, நம்ம முத்து பருப்புன்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அதிகமாக இதுக்கு பயன்படக்கூடிய ஒரு மருந்து இது. ஒரு நல்ல எளிய முறையும் கூட. அனைத்து வைத்தியர்களும் அதை செஞ்சு கையில் வச்சுருக்காங்க. ஆஸ்துமாவுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் போட்டு இதை மருந்துக்கு பயன்படுத்தலாம். கப நோய்களை குணமாக்குறதுல ஒரு நல்ல ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. இரநூறு டு நானூறு மில்லிகிராம் நெய்யில் அல்லது பசு எண்ணெயில் நம்ம தினமும் ரெண்டு வேளை சாப்பிடலாம். அதை ஆளும் அனுபவமாக அறிஞ்சு நம்ம பார்த்து தகுந்த முறையில் கொடுத்தோம் அப்படின்னா மூல நோய், பௌத்திரம், சயம், காசம், இரத்த பித்தம் பெரும்பாலான நோய்களை குணமாகறதுக்கு ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படுது. சித்தர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புத முறையை பாருங்கள். ரோட் ஆத்தங்கரை ஓரத்தில் நீரோடைகளில் நன்னீர் முத்து சிப்பி ஓடுகளை நம்ம கரையோரங்களை போய் பார்க்கலாம், நிறையா கிடக்கும். நம்ம அதை சேகரித்து வந்து எடுத்து வச்சு இந்த முத்து பஸ்பம் நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல மருந்தாக முடித்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம நீண்ட நாளுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம்.
அது மாதிரி நிறைய அனுமானங்களை மறித்து மாலை கண் குணமாகும். நிறைய நோய்களுக்கு இது வந்து நல்ல மருந்தாக பயன்படுது. நம்ம இதை வேறு வேறு நிறைய அனுமானங்களில் மாற்றி மாற்றி கொடுத்து வேறு நிறைய நோய்களை எப்படி தீர்க்கிறது அப்படின்னா முத்து பற்பம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ எடுத்து பார்த்திங்கன்னா அதனுடைய அனுமானங்கள்லாம் முத்து சிற்பி இப்போ முத்து புஷ்பம் எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி அதே அனுமானங்களை இதையும் நம்ம பயன்படுத்தலாம். பயன்படுத்தி ஈஸியாக நம்ம நோய்களை குணமாக்கலாம். நம்ம முத்துனா முத்து அதிகமாக விலை இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதுக்கு ஈக்குவலாக அது வேலை செய்யும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஒரு ஒரு மருத்துவ முறைகளும் எப்படி சொல்கிறன்றது கரெக்டாக தெரியும். நன்றி, வணக்கம்.